துபாய் அழைக்கிறது. இது ஒரு குடும்ப கதை. சந்தோஷங்க, ரொம்ப சந்தோஷம். ஆமாம் மங்களா, துபாய்க்கு வேலைக்கு போகிறதுக்கு விசா இவ்வளவு சீக்கிரம் கிடைக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. வேலைக்கு சேர்ந்ததும் நான் அனுப்புகிற சம்பளத்தில் கடனெல்லாம் முடிச்சிரு. இனி நான் உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன். அஞ்சு வருஷத்துக்கு பிறகு திரும்ப நான் வரும்போது நம்ம நல்ல நிலைமையில இருப்போம் என்றான் அரவிந்த். அரவிந்தன் கொழும்பில் காய்கறி மார்க்கெட்டில் தினக்கூலி வேலைக்கு செல்பவன். ஒவ்வொரு நாளும் கிடைக்கும் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பள பணத்தில் வீட்டுச் செலவுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பான். மீதி ஆயிரம் பணத்தை குடிப்பதற்கு செலவு செய்வான். குடித்துவிட்டு தவறாது மனைவி மங்களாவிடம் இனி குடிக்க மாட்டேன் என சத்தியமும் செய்வான். நாட்டில் உணவுப் பொருட்களின் விலைமகள் மக்களுக்கு மாரடைப்பை வரவழைக்கும் அளவிற்கு உயர்ந்ததை எண்ணி வருத்தப்படாதவன் மதுபானங்களில் விலை உயர்வை கண்டித்து ஒரு நாள் ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு குடித்து தன் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினான். வைன்ஸ்டோ வாசலில் நின்று குடித்ததற்காக போலீஸ் அவனை பிடித்து ஒரு நாள் சிறையில் வைத்து அனுப்பியது. பிறகு சம்பள குறைவு போன்ற காரணங்களால் குடியை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொண்டான். இப்படியே சென்றால் பிழைப்பது கஷ்டம் என்பதை புரிந்து கொண்ட மங்களா அவன் குடியை முழுவதுமாக விடவும் வேலை செய்யவும் வேண்டி அவனை துபாய்க்கு அனுப்ப தெரிந்தவர்களிடம் கடன் வாங்கி ஏற்பாடு செய்தாள். வெளிநாட்டு முகவரிடம் தனது பாஸ்போர்ட், பயண டிக்கெட் ஆகியவற்றை வாங்குவதற்காக சென்று வீடு திரும்பினான் அரவிந்தன். மங்களாவின் முகத்தில் நிலவிய பதற்றத்தைக் கண்டு எதுவும் கேட்காமல் அவளே சொல்லும் வரை காத்திருந்தான். என்னங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மாலா கால் பண்ணியிருந்தா. மாலாவா? அவ ஏன் கால் பண்ணா? அது வந்து உங்கள் அம்மம்மா சுகம் இல்லாமல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்களாம். ரொம்ப சீரியஸான நிலைமையில் இருக்காங்களாம். உங்களை வந்து பார்த்துட்டு போக சொன்னா மாலா. அதான் பேர வேணான்னு பேத்திக்கே எல்லா சொத்தையும் வச்சுக்க கொடுத்தாங்களே, இப்போ மட்டும் நான் போய் ஏன் பார்க்கணும்? இப்படி பேசாதீங்க. நம்மளுக்கு கல்யாணமாகி பிள்ளை பிறந்து அஞ்சு வருஷமாச்சு. நம்ம பிள்ளைய அவங்க பார்த்தது கூட இல்லை. என்னதான் இருந்தாலும் அவங்க வயசில் பெரியவங்க. இந்த நேரத்தில் நீங்கள் வீம்பு பிடிக்காம பிள்ளைய கூட்டிக்கிட்டு போய் பார்த்துட்டு வாங்க என்றாள் மங்களா. அரவிந்தன், நான் எதுக்கு போய் அவங்கள பார்க்கணும்? நான் தப்பு செஞ்சேன் தான். அதுக்குன்னு வேணாம் மங்களா, பழசை ஞாபகப்படுத்தாத. நான் வேலைக்கு துபாய் போகிறதா நினச்சி நீ சந்தோஷப்படுற. நான் குடியை முழுசாக விடுறதுக்கும் ஒரு புது சூழ்நிலைக்கு மாற போகிறதையும் நினச்சி சந்தோஷப்படுறேன் என்றான். அரவிந்தனின் அப்பாவும் அம்மாவும் விபத்து ஒன்றில் இறந்து போன போது அவனுக்கு வயது பத்து. அவனது தங்கை மாலா கை குழந்தை. அந்நேரத்தில் இவர்களை அன்போடு அரவணைத்து பாதுகாத்து இவர்களுடைய அம்மம்மா பாலம்மா மட்டும்தான். சமையல்காரியாக வேலை செய்து சம்பாதித்த பணத்தில் மாலாவை நல்ல இடத்தில் கட்டி கொடுத்தும் அரவிந்தனை கல்லூரி படிப்பு வரை படிக்க வைத்தார். போக வேண்டாம் என்று எவ்வளவு சொல்லியும் கேட்காமல் குடிபோதையில் இருந்த மாப்பிள்ளை தனது மகளை பைக்கில் வலுக்கட்டாயமாக அழைத்துச் சென்றபோது ஏற்பட்ட விபத்தில் இருவரையும் பலி கொடுத்த பாலம்மாவுக்கு குடி என்ற வார்த்தையை கேட்டாலேயே உடம்பெல்லாம் நடுங்கும்.
தந்தையைப் போலவே குடியை அரவிந்தனும் பழகக்கூடாது என்பதற்காக அவனை மிகவும் கவனத்துடனும் அவனது தந்தையால் தனது மகள் விபத்தில் இறந்ததையும் சொல்லி சொல்லி வளர்த்தாள். அப்படி வளர்க்கப்பட்ட அரவிந்தன் பழகக்கூடாதவர்களோடும் பழக்கம் ஏற்படத் தொடங்கி குடிக்கத் தொடங்கினான். மனம் நொந்த பாலம்மா திருந்துவதற்கான முயற்சிகள் அனைத்தையும் அவனிடத்தில் பலிக்காத பிறகு அவனை வீட்டை விட்டு விரட்டி அடித்தாள். கல்லூரியில் படித்து கொண்டிருக்கும் போதே அவனை காதலித்த மங்களா, அரவிந்தனை நான் திருத்துவேன், அவர் குடிய முழுசா விட்டுடுவாரு என்று சவால் விட்டு கல்யாணம் செய்து கொண்டாள். ஐந்து வருடங்கள் ஆகியும் சவாலில் வெற்றி பெற முடியவில்லை. இதில் அவள் தற்பொழுது எய்தியுள்ள அம்புதான் அரவிந்தனை வெளிநாட்டுக்கு வேலைக்கு அனுப்பும் முயற்சி. புதிய சிந்தனையும் கடின உழைப்பும் அவன் மனதை முற்றிலும் மாற்றிவிடும் என்ற நம்பிக்கையில் அவனை அனுப்புகிறாள். இரு நாட்களுக்கு பிறகு விமான நிலையத்திற்கு புறப்பட்டு கொண்டிருந்த அரவிந்தனுக்கு அப்பொழுது மாலா அழுதவாறே சொன்ன செய்தி உருகுலையச் செய்தது. அண்ணா, அம்மம்மா இறந்துட்டாங்க. தலையில் கை வைத்து அம்மம்மா என்று கதறி அழத் தொடங்கிய அரவிந்தனை சமாதானப்படுத்தினாள் மங்களா. இங்கே பாருங்க, குடிய முழுசா விடுறது தான் உங்க அம்மா அம்மாவுக்கு நீங்க கொடுக்குற மரியாதை. அப்போதுதான் அவங்க ஆத்மா சாந்தி அடையும் என்று ஆறுதல் சொல்லி அவனுடைய கண்ணீரை துடைத்தான். அரவிந்தன் துபாய்க்கு சென்ற ஒரு வாரத்திற்கு பிறகு அம்மம்மாவினுடைய கரும காரியங்களை முடித்த மாலா மங்களாவை பார்க்க வீட்டிற்கு வந்தாள். அண்ணி, அம்மம்மா கடைசி வரைக்கும் அண்ணா வந்து பார்க்கலையேன்னு கவலைப்படலை. அவர் குடிய முழுசா விடணும், திருந்தணும்னு தான் ஆசைப்பட்டாங்க. அண்ணா துபாய் போகிறத நினச்சி சந்தோஷப்பட்டாங்க. இந்த கவரை அம்மம்மா உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க. மங்களா அந்த கவரை பிரித்து பார்த்தாள். அதில் ஒரு கடிதமும் வீடு பத்திரமும் இருந்தது. கடிதத்தில், என் அன்பு பேரன் அரவிந்தனின் மனைவி மங்களாவுக்கு, கொஞ்ச நேரம் கிடைக்கிற அற்ப சந்தோஷத்துக்காக அவன் குடிக்கிற குடி அவன் மட்டுமல்ல, அவனை சுற்றி உள்ளவங்களையும் பாதிக்குதுங்கிறது தான். ஏன் அவன் உணரல? குடியினால தான் அவங்க அப்பா விபத்தில் இறந்தார். அவரோட என் மகளும் இறந்தா. உங்களோட பிள்ளைகளுக்கும் அந்த நிலைமை வரக்கூடாது. அவன் வெளிநாட்டு வேலைக்கு போக போகிறான்னு கேள்விப்பட்டேன். நல்லதும்மா, இந்த பயணம் அவனை நிச்சயமாக திருத்தும். என்னோட வீட்டை அவன் பேரில் எழுதியிருக்கேன். அவன் திருந்தி ஒழுங்கா வந்தா அவனுக்கு இதை சொல்லுங்க. சந்தோஷமா வாழுங்க. குடியை அவன் முழுசா விடணும். எனக்கு அது போதும். அவனோட அம்மம்மா பாலம்மா. அரவிந்தனுக்கு வீடு என்ற தன் பெயரில் எழுதப்பட்டிருந்ததை பற்றி சொன்னால் வேலைக்கு போன இடத்தில் ஏதாவது பொய் சொல்லி திரும்பி விடுவான் என்பதை உணர்ந்த மங்களா அவன் திருந்தி வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு அதை தற்போது அவனிடம் சொல்லாது மறைத்தாள். அம்மம்மாவின் வீடும் அவன் வரும் வரை காத்திருக்கிறது. குடியால் தான் மட்டுமில்லாமல் மற்றவர்களுக்கும் துன்பத்தை கொடுக்கும் பல அரவிந்தர்களும் அவர்களை திருத்த பாடுபடும் பல பாலம்மாக்களும் மங்களாக்களும் இன்னும் இங்கு போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள் இந்நாட்டில்.